ஐயா அனைவருக்குமே வணக்கம். இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து கொடுத்துருன்ற நம்பிக்கையில் தாங்க நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். சொல்லக்கூடிய கணிப்புகள், இந்த பிரபஞ்சம் ரீதியாக கொடுக்கக்கூடிய தகவல்கள், இவை எல்லாமே எதுக்கு? நம் வாழ்க்கையில் நாம் நினச்ச அந்த நல்ல இடத்தை அடைவதற்கான தேடல் தான் அனைத்துமே. இங்கே நம்ம சுயஜாதகத்திலே சில அமைப்புகள் இல்லைன்னாலும் நம்ம சோர்வடைஞ்சு உட்காந்துடக்கூடாது. நம் முயற்சியால் ஒரு மனிதனால் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி ஒரு நல்லதை நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வர முடியுமோ, அது தொழில் ரீதியாகவும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாகவும் சரி, ஆரோக்கியம் ரீதியாகவும் சரி, இங்கே நாம் எடுக்கக்கூடிய மாற்றங்கள் தான் நிலையான முன்னேற்றத்தை கொடுக்கும். அந்த வகையில் இந்த பதிவு மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த செப்டம்பர் மாதம் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வருடம் ஏன் ஒவ்வொரு நாள் விடியும் பொழுதும் நிறைய எதிர்பார்ப்புகளோடு தான் ஆரம்பமாகுது. ஆனால் கொஞ்ச நேரம் கொஞ்சம் காலகட்டம் போயிட்டா இந்த வாழ்க்கை நார்மலாக கொண்டு போகிறதுக்கே நம்ம திண்டாட வேண்டிய சூழ்நிலை பலரும் தள்ளப்படுகிறார்கள். அதற்கு காரணம் என்னன்றது எல்லாத்தையுமே இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம். எல்லாருமே மனசார வாங்கிக்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னும் சில ஆன்மீக பொருட்கள் நம்ம சேனல் மூலமாக இன்னும் நம்ம கொடுக்க போகிறோம். அது எல்லாமே உங்கள் லைஃப்பில் நல்லதை கொடுக்க போகிறதா தான் இருக்க போகுது. இன்றைக்கி என்னென்னா, இதை வாங்கினவங்க தான் திரும்ப திரும்ப வாங்குறீங்கள, அதுதான் ஒரு நல்ல தரமான பொருளுக்கான ஒரு ரிசல்ட் அதுதான். சரிங்களா? வேணும்னு நினைக்கிறவங்க 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க ஐயா. சரி, இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு முதல் விஷயமே என்னன்னு நான் சொல்லட்டுமா? இடமாற்றம். ஆமாம், இந்த நேரம் மிதுன ராசியில் பிறந்தவர்கள், வாடகை வீட்டில் இருக்கிறவங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. வேலை, வீடு, தொழில், இந்த மூணு விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் இடமாற்றம் ஏற்படும் இந்த நேரம். இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வேற இடத்துக்கு வீடு மாற்றுறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும். அதற்கான தேடல் நேரம் ஆரம்பமாயிருக்கும். இந்த இடமாற்றம் தான் இந்த நேரம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதுக்கு நீங்கள் தயாராகணும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அந்த கிரக நிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்களை நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்காவது அதை சாதகமாக மாற்றிக்கணும். நம்ம முன்னேற்றத்திற்கான காலமாக அதை நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன்னா எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை முன்னேற்றத்திற்கான படிகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமை ஒவ்வொருத்தர்கிட்டையும் இந்த காலகட்டத்தில் இருக்கணும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே நம்ம சில பதிவுகளை சொல்லியிருந்தோம். சிலரை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் உருவாகும் லைஃப்பில். பெரும்பாலும் பாருங்கள், மிதுன ராசிக்காரங்க ஒருத்தரை சார்ந்து ஒரு விஷயம் பண்ணால் அங்கே இன்னொருத்தர் தேவைப்படுவாங்க.
தன் வாழ்க்கை ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும், தனிப்பட்ட வாழ்க்கையாகட்டும், வருமானம் பார்க்கக்கூடிய விஷயமாகட்டும், எதுவாக இருந்தாலும் பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க இன்னொருத்தரை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னாவே முடிஞ்சளவுக்கு அந்த ரூலை நீங்கள் பிரேக் பண்ணிட்டு மேலே வர பார்க்கணும். ஏன்னா இங்கே நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயத்தையும் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. ஐயா ஒன்றும் இல்லை, இன்னைக்கு இந்த காலகட்டம், ஏன்னா நம்ம ஏகப்பட்ட பேருடைய ஜாதகங்கள் பார்த்ததுல நிறையா நமக்கு தெரிய வந்த உண்மைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இடங்களில் நம்முடைய சொந்த பந்தங்களாகட்டும், நண்பர்களாகட்டும், பழகக்கூடிய நபர்களாகட்டும், வேலை செய்கிற இடத்துலையாகட்டும், போகிற இடம் வர இடம் எந்த இடமாக இருந்தாலும் நமக்கேற்ற நபர்களாக இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் மிக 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 குறைவு, ரொம்ப குறைவு. நமக்கான நபர்கள் இங்கே கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா இங்கே ஏதோ ஒரு தேவைக்காக தான் இங்கே எல்லாருமே இருக்கிற மாதிரி தற்பொழுது இந்த காலகட்டம் மாறிட்டுருக்கு. ஏன் வீட்டுக்குள்ளேயே பிரச்சனைகள், சண்டைகள், வீம்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வைராக்கியம் அப்படின்னு சொல்லி நிறைய வீட்டுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் கொண்டு வரக்கூடிய நபர்கள்லாம் இப்போ நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஒவ்வொரு ஜாதகமும் பார்க்கும்போதே தெரியுது. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெளியிலெல்லாம் இன்னைக்கு வெளியில் நபர்களை விட வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களே இப்போ நிறைய பேருடைய மைண்ட் செட் மாறிட்டு இருக்கு. தன்னுடைய குடும்பத்துக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் இருக்காங்க. ஆகவே இதை ஏன் நான் சொன்னேன்னா, மிதுன ராசிக்காரர்களை பெரும்பாலும் குடும்பத்தில் இருக்கிறவங்களே முழுமையாக புரிஞ்சுக்க மாட்டாங்க, இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க, முக்கியத்துவம் தர மாட்டாங்க. இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்றதை யோசிக்க கூட மாட்டாங்க. இதனால தான் மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் தனிமையை தேடக்கூடிய நபராக ஒரு சில காலகட்டத்தில் மாறிடுவாங்க, தனிமையை தேடக்கூடிய நபராக ஆயிடுவாங்க. இந்த காலகட்டம் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு ஃபேவரபுளாக அதை நீங்கள் அமைத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய காலம். குறிப்பாக எதுலங்க கவனத்தை செலுத்தணும்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய தாய் தந்தை உடல்நிலையில் ரொம்ப கவனம் தேவை. கண்டிப்பாக கவனம் தேவை. தாய் தந்தை அவர்களுடைய உடல்நிலையில் கண்டிப்பாக கவனம் தேவை. ஏதாவது உடம்பு சரியில்லை, சின்ன சிம்டம் ஏதாவது தெரியும்னா கூட டக்குன்னு நம்ம ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் அவங்கள பார்த்து அவங்கள சரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே போல் உங்களுக்கும் தேவை. ஏன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கும் நம்ம ஆல்ரெடி சில பதிவுகளில் சொல்லியிருந்தோம், கிட்னி தொடர்பான பிரச்சனை, வயிறு தொடர்பான பிரச்சனை, செரிமானம் தொடர்பான பிரச்சனை, உடல் சூடு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவர்களை வந்து ஒரு நிம்மதியாகவே இருக்க விடாமல் ஏதோ ஒரு மைண்ட் டிஸ்டர்ப் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே கடந்து தான் இப்போ வந்துட்டு இருக்காங்க மிதுன ராசிக்காரங்க. நீங்கள் சில விஷயத்தை எப்போவுமே மைண்டில் வச்சுக்கணும். என்னென்னா, யார் என்ன சொன்னாலும் உடனே உங்களுடைய உணவு பழக்க வழக்க முறையெல்லாம் மாற்றிக்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள் என்னன்னா, ஒருத்தர் ஒரு விஷயத்தை அழுத்தமாக சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே அந்த குறிப்பாக இந்த உணவு சார்ந்த விஷயங்கள் தான், உணவு சார்ந்த விஷயங்கள், உபயோகப்படுத்த ஒரு பொருளை வந்து உபயோகப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒருத்தர் ஒன்று சொல்லிட்டா அதை உடனே சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இதுவும் உங்களுக்கு சில பக்க விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் எப்போவுமே இந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், சரிங்களா? அதே போல் வீடு, நிலம் இதெல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பத்திரம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். கரெக்டாக சரி பார்க்கணும் இந்த காலகட்டம், சரிங்களா? குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த ஃப்ரெண்ட்ஷிப், இவங்களுடைய நட்பு வட்டாரங்கள் எடுத்துக்கிட்டால் பெரும்பாலும் பாருங்கள், இந்த நண்பர்கள் தான் இவங்களை பயன்படுத்திக்குவாங்க. தொழில், பிஸ்னஸ், தனிப்பட்ட லைஃப் எப்படி எடுத்துக்கிட்டாலுமே ஏதோ ஒரு தேவைன்னு சொல்லி இவங்கள தான் மற்றவங்க பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. இது இவங்களுக்கு ரொம்ப நாள் கழித்து தான் தெரியவே வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்ச நாள் கழித்து தான் இவங்க லைஃபு தெரிய வரும். நம்மளை எப்படி பார்த்தாங்க, எதுக்காக பார்த்தாங்க, என்ன தேவைக்காக பேசுனாங்க, என்ன தேவைக்காக பழகுனாங்க அப்படின்ற பல விஷயத்த இவங்க தான் வெகுளியாக இருக்காங்களே. யார் எதை சொன்னாலும் உடனே நம்பிடுறது, ஒருத்தர் ஒன்று சொல்லிட்டா நம்பி பணத்தை போட்டுறது, இவை எல்லாமே இந்த ராசிக்காரர்களுக்கான ஒரு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலம். அந்த ஒரு இந்த குணங்கள் கண்டிப்பாக நம்ம மாற்றிக்கணும், சரிங்களா? ஆகவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் குலதெய்வ வழிபாடு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு உருவாக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நம்ம பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எந்த காலகட்டமாக இருந்தாலும் அந்த காலகட்டம் நமக்கு ஏதாவது நல்லது நடந்தால் போதும்பா, ஒரு நல்ல அமைப்பு அமைஞ்சிட்டா போதும்பா, கடன் பிரச்சனை தீர்த்துட்டா போதும்பா அப்படின்னு நமக்கான நல்லதை மட்டும்தான் நம்ம தேடுறோம், எதிர்பார்க்குறோம். அதனால தான் போய் ஜோசியம் பார்க்குறோம். எல்லா விஷயத்தையும் நம்ம தேடி ஆராய்வதற்கு காரணம் அந்த காலகட்டம் நமக்கான நல்லது அமைஞ்சிட்டா போதும்பா அப்படின்றது தான், சரிங்களா? ஆனால் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவங்களே ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு எதுவும் நல்லதே நடக்காது போல அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு போயிடுறாங்க. ஏன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கும், அதில் ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். ஆனால் மிதுன ராசிக்காரர்களிடம் உள்ள மைனஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களே சில விஷயத்தை ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓ, இது அவ்வளோதான், இது அப்படிதான், இது இப்படி தான், இது முடிஞ்சிருச்சு, இனிமேல் பண்ண முடியாது, செய்ய முடியாதுன்னு இவங்களே ஒரு முடிவுரை எழுதிடுவாங்க.
நீங்கள் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டு இருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தான் எதிரி, உங்களுக்கு வேறு யாரும் எதிரி கிடையாது. உங்கள் முன்னேற்றத்தை வேறு யாரும் இந்த ஒரு குணம் இருந்துச்சுன்னா நீங்களே போதும் உங்கள் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்த. ஏன்னா போட்டியிலேருந்தே விலகிடுவீங்க. வாழ்க்கையில் போராடக்கூடிய அந்த போட்டியிலிருந்து நீங்களே விலகிடுவீங்க. இவை எல்லாம் இருக்கக்கூடிய நபராக இருந்தால் இதெல்லாம் தவிர்த்துருங்க. இதெல்லாம் இல்லை அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த காலகட்டம் ராகவேந்திரர் வழிபாடு எடுத்த காரியங்களில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அதே போல் இரவு நேர பயணங்கள், இந்த நேரத்தில் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. முடிஞ்சளவுக்கு இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இந்த நேரத்தில் இருக்கணும். அதே போல் வீட்டில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அந்த விஷயங்களில் எல்லாமே, அதாவது வீட்டில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலுமே உங்களுடைய கடமைகளை நீங்கள் கரெக்டாக பண்ணிடணும் இந்த நேரத்தில். சரிங்களா? இல்லைன்னா இதனால் ஒரு இழிச்சொல் பழிச்சொல் இதற்கெல்லாம் ஆளாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சரிங்களா? ஆகவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலநிலை இப்படிப்பட்ட இந்த கிரகநிலைகள் இப்படிப்பட்ட பலன்களை இந்த காலகட்டத்தில் கொடுக்குது. நல்லதும் இருக்குது, கவனிக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது, இரண்டுமே கலந்த கலவையாக தான் இருக்குது. ஆகவே இதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் நான் சொன்னேன். சரி, ஓகே. இப்போ நம்ம இந்த பிரபஞ்சம் ரீதியான சில விஷயத்தை பார்ப்போம். ஐயா, இப்போ இவ்வளோ நாளாக நம்ம என்ன பார்ப்போம், இவ்வளோ நாளாக நம்ம என்ன பார்த்தோம்? நம்ம ஜாதகம் பார்ப்போம், ஜாதகத்துக்கான விஷயங்கள் பார்ப்போம், அங்கே என்ன சொல்லியிருக்குன்றதை கேட்போம், வழிபாடு பரிகாரம் பண்ணுவோம், அதில் ஏதாவது ரிசல்ட்டு கிடைக்குதான்னு யோசிப்போம், அவ்வளோதான். சரிங்களா? அதுவும் நம்ம பண்ணலாம். அதை தாண்டி இந்த பிரபஞ்சம் யூனிவர்ஸ் மேலேயும் சில பார்வைகள் நமக்கு இருக்கணும், சில தெளிவுகள் நம்ம இருக்கணும். இவை அனைத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதான் நம்ம வாழ்க்கைக்கான ஒரு ரிசல்ட் கரெக்டாக கிடைக்கும். சரிங்களா? நான் அதனால தான் பதிவுகள் ஆரம்பம் ஆனதில் இருந்து எல்லா பதிவுகளும் கொடுக்க நம்ம ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எந்த விஷயமா இருந்தாலும் அளவோடு எடுத்துக்கோங்க. நல்லதோ நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதையும் அளவோடு. ஏன்னா அளவுக்கு மீறினால் இங்கு அமிர்தமும் நஞ்சு. மிதுனராசிக்காரர்கள் மனதை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு காலம், நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை அதிகப்படுத்த வேண்டிய நேரம். நீங்கள் முதல்ல முழுமையாக நம்பணும், 100% மேலே நீங்கள் நம்பணும் உங்கள் லைஃப் நல்லபடியாக மாறப்போகுதுன்னு. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு மேஜிக் மாதிரி தெரியலாம். சரிங்களா? உடனே நடக்குமான்னு கேட்டால் கிடையாது, கொஞ்சம் காலகட்டம் எடுத்துக்கும். உங்களை அது டோட்டலாக மாற்றும், அதுக்கான நேரத்தை அது எடுத்துக்கும். இங்கே உடனே கிடைக்கக்கூடிய நல்லது, உடனே கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் நிலைக்குமான்னு கேட்டால் டவுட்டு தான். ஆனால் அதற்கான காலகட்டம் எடுத்து நிதானமாக பொறுமையாக ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அடைய போகிறீங்க அப்படின்னா அது நிரந்தரமாக உங்கள் கூட அது இருக்குன்னு அர்த்தம். அப்படி தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய கனெக்டிவிட்டியும் இன்றைக்கி நினச்சி நாளைக்கெல்லாம் நடந்துரும்னு நினைக்காதீங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை டோட்டலாக நல்லபடியாக மாற்றும், மனதளவுலையும் உடல் அளவுலையும். இதுக்கு முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது கதவை ஓப்பன் பண்ணி அந்த நல்ல பிரபஞ்சத்தினுடைய வைப்ரேஷன் உங்கள் மனசுக்குள்ளே. கதவு ஓப்பன் பண்ணுறதுனா வீட்டு கதவை நான் சொல்லலை, உங்கள் மனக்கதவை திறந்து அந்த நல்ல அதிர்வலைகளை நீங்கள் வரவேற்கணும், மனதார வரவேற்கணும். நீங்கள் சில விஷயத்தை ஆழமாக முடிவு பண்ணணும், இனிமே என் வாழ்க்கை நல்லபடியாக மாறும் அப்படின்னு. ஏன்னா இங்கே சில பேர் சொல்லுவாங்க, அதுவாக நடக்கும், அதுவாக நடக்கட்டும், அதுக்குன்னு டைம் வரட்டும். இங்கே எதுவும் அதுக்குன்னு டைமுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய காலகட்டமும் இப்போ இல்லை. அதுவாக சரியாகுமான்னு பார்த்தா அதுவாகவும் இங்கே எதுவும் சரியாகாது. நாம் விதைக்கக்கூடிய எண்ணங்களும் சிந்தனைகளும் மட்டும்தான் நாளை நம்மை சரிப்படுத்தும். ஆகவே இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்குமே நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். இப்போ இந்த நொடி உங்கள் லைஃப்பை ஒரு வாட்டி திரும்பி பாருங்கள். நீங்கள் செய்த தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகள், நீங்கள் சில நெகட்டிவான நபர்களோட பழக்கத்திலேயோ பேச்சு நட்பு வட்டாரத்திலையோ இருக்கலாம், அல்லது உங்கள் மனசுக்குள்ளேயே நெகட்டிவான திங்கிங் நிறையா இருக்கலாம். நமக்கு நடக்காது, நமக்கு எதுவும் வராது, நம்ம லைஃப் அவ்வளோதான் அப்படின்னு நீங்களே கூட நினச்சிட்டு இருக்கலாம். அல்லது இதுவரை நடந்த பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், வேலை இல்லாமல் இருக்கிறது, இதில் எல்லாத்தையும் நீங்கள் ஒரு மைண்ட் டிப்ரெஷனுக்கு போயிருக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த எல்லா விஷயமும் கண்டிப்பாக திரும்ப அதையே தான் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். இப்போ நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயம் உங்களை போட்டு ஆட்டி படைக்குதுன்னாலும், அதை பற்றி தான் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும், அதை பற்றி தான் சிந்தனை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னாலும், அதுதாங்க திரும்ப உங்களை தேடி வரும். அதுதான் நான் சொன்ன அடிப்படை ஆணி வேர் அஸ்திவாரத்திலே சரி பண்ணிடணும். எந்த ஒரு ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் எங்கே ஆரம்பிக்குதோ அந்த இடத்த தேடி போங்க. அந்த ஆரம்பிக்கக்கூடிய இடத்தையே சரி பண்ணிடுங்க. அப்போ தான் எந்த இடத்துலையும் திரும்ப அந்த ப்ராப்ளமே வராது. அதுதான் புத்திசாலித்தனம். மேலோட்டமாக இப்போதைக்கு தீர்வு காண்பது அப்படின்றதெல்லாம் சரி வராது. தீர்வு இருக்கணும், நிரந்தர தீர்வாக இருக்கணும். முன்னேற்றம் இருக்கணும், நிரந்தர முன்னேற்றமாக இருக்கணும். அப்போ வாழ்க்கைக்கான சில விஷயங்களை நம்ம தேடி பார்த்தோம் அப்படின்னா, இது இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பெரும்பாலும் பாருங்கள், அந்த சில பேருக்கெல்லாம் அவர்களுடைய லைஃப் முழுவதுமே தெரியாமல் போயிடும். அவங்க வந்து வாழ்ந்து முடிஞ்சு அவங்க இந்த உலகத்தில் இருந்து போகிற வரைக்குமே சில விஷயம் தெரியாமல் கூட போயிருக்கலாம், சரிங்களா? ஆனால் அதை தெரிந்து கொள்ளக்கூடிய அதற்கான விஷயங்கள் உங்கள் காதுக்கு வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு உருவாகுது அப்படின்னாவே நீங்கள் நல்ல எதிர்காலத்தை கையில் பிடிக்கக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. ஏன்னா இந்த செய்திகள், இந்த கணிப்புகள், இந்த தகவல்கள் உங்களை நோக்கி வருதுன்னாவே நீங்கள் ஒரு ஞானத்தை பெறப்போகிறீர்கள்னு அர்த்தம். என்னங்க ஞானம்? ஆமாம், எதனால், எப்படி, எங்கே, இந்த கேள்விகள் தான் உங்களுடைய லைஃப்பை பற்றி நீங்கள் முன்வைக்கணும். உங்கள் லைஃப்பில் இது வரைக்கும் நடந்த விஷயங்களில் நீங்கள் கேள்விகள் கேட்கணும்னா இந்த 3 கேள்வி மட்டும் கேட்டு பாருங்கள். எதனால், எங்கே, ஏன்? இதை மட்டும் நீங்கள் ஒவ்வொரு ப்ராப்ளத்துலையும் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்த கேள்வியை நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா அதற்கு வரக்கூடிய அந்த ஆன்சர் அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடந்த நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் காரணமே அதுதான். அப்போ உங்கள் வாழ்க்கையை நீங்களே நல்லபடியாக அமைச்சுக்கலாம். இது வரைக்கும் நடந்த நல்லது கெட்டது எல்லாத்தையும் வரவழைச்சுக்கிட்டதே நீங்கள் தான். இதுதான் உண்மை. ஒரு மனிதன் அவன் வாழ்க்கையில் நடந்த நல்லது, ஐயா இப்போ நான் சொல்கிறதெல்லாம் பிரபஞ்சம் ரீதியாக நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல நான் ஜோதிட ரீதியாவோ உங்கள் சுயஜாதக ரீதியாலாம் எதுவுமே நான் சொல்ல கிடையாது. இது நம்ம ஆரம்பத்திலே பார்த்துட்ட கிரகநிலைகள் என்ன பலன்களை இந்த செப்டம்பர் மாதம் தருதுன்றதை பார்த்துட்டோம். ஆனால் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே பிரபஞ்சம் ரீதியாக, இந்த யூனிவர்ஸ் ரீதியாக எப்படி நம்மளை வந்து இந்த யூனிவர்ஸ் வந்து வழி நடத்துது, நம்ம எப்படி இந்த காலகட்டம் மட்டும் இல்லை இனி எந்த காலகட்டத்திலும் நம்ம எப்படி, அதாவது நீங்கள் இந்த கேட்டகரி இந்த பக்கம் வந்து இந்த கேட்டகரிக்குள்ளே வர வரைக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். உங்களை நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மனிதன் இங்கே நிற்கிறான். இப்போ இங்கே நிற்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவான இடம். இந்த நெகட்டிவான இடம் என்னென்ன பண்ணியிருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த இடம் இந்த மனிதனை கடன் பிரச்சனைக்கு உள்ளாயிருக்கும், திருமண தடையை ஏற்படுத்தியிருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருக்கலாம், வேலை இல்லாமல் இருந்திருக்கலாம், சொத்து வந்து கிடைக்காம போயிருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனை இருக்கலாம், சொந்த பந்தங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கலாம், உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், இவை அனைத்தையும் தரக்கூடிய ஒரு இடமா இருக்கக்கூடிய இந்த மனிதனுக்கு தொடர்ந்து இதே சிந்தனையில் இருந்துட்டு இருக்கிறப்ப, இதே விஷயத்தையும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த ரவுண்டாக அந்த வட்டத்துக்குள்ளே தான் அந்த மனிதன் இருந்துட்டு இருப்பான். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான ஒரு உலகம், உலகம்னே சொல்லலாம். நெகட்டிவான உலகம், பாசிட்டிவான உலகம். இப்போ இந்த மனிதன் இங்கேருந்து இங்கே ஜம்ப் பண்ணி இங்கே வந்து நின்றுட்டான் அப்படின்னா அந்த மனிதன் நல்ல எதிர்காலத்திற்கான அடித்தளத்தை அமைத்து விட்டான் என்று அர்த்தம். ஆனால் இங்கேருந்து இங்கே ஜம்ப் பண்ணுறதுக்குள்ள நிறைய பேர் இங்கனுக்குள்ளேயே விழுந்துருவாங்க.
இதுதான் நீங்கள் எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படின்றத, நீங்கள் எந்த அளவுக்கு வலிமையான நபர் அப்படின்றத உறுதி செய்யக்கூடிய ஒரு விஷயமே இந்த கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து நல்ல சூழ்நிலைக்கு உங்கள் மனதை மாற்றக்கூடிய அந்த இடம்தான் நீங்கள் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்ன்றது உங்களுக்கே தெரிய வரும். அப்போ தான் உங்களுக்கு தெரிய வரும். இப்போ ஒன்றும் இல்லை, சில பேர் நம்மக்கிட்டே வாட்ஸ்அப்பில் சில வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் அனுப்பியிருக்காங்க. ஐயா நீங்கள் சொன்னீங்க நல்ல பாசிட்டிவான விஷயங்களை எண்ணி பாருங்கள், யோசிச்சு பாருங்கன்னு. ஆனால் எனக்கு கண்ணை மூணாவே நெகட்டிவாக தாங்க வருது, என்னன்னே தெரியல, என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலன்னு சொன்ன நபர்கள்லாம் இருக்காங்க. அப்போ பாருங்கள், அந்த இவங்களுக்கு தெரியுது சில விஷயம். சரி, இன்றைக்கி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நாளைக்கு நடக்கும். இன்றைக்கி நம்ம நல்லதாக, இன்றைக்கி என்ன கஷ்டம்னாலும் சரி நல்லதை மட்டுமே நினச்சிக்கிட்டே இருப்போம், அது ஒரு நாள் கண்டிப்பாக அது நம்மளை வந்து சேரும் அப்படின்னு நினைக்கிறக்கூடிய நபர்கள் அதற்கான முயற்சி எடுக்கும்போது பலரும் அங்கே தோல்வி அடைஞ்சிடுறாங்க. இதுதான் உண்மை. அவங்களால தொடர்ந்து தற்போது இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் நல்லதை நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்க முடியல. ஏன்னா அடுத்தடுத்து அவர்கள் லைஃப்பில் கரண்ட் சுச்சுவேஷனில் நடக்கக்கூடிய கஷ்டங்கள், அந்த கஷ்டத்தை பற்றின சிந்தனைகளை தான் அவங்கள சுற்றி வளர விடுதே ஒழிய அதிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த நல்ல எதிர்காலத்திற்கான சிந்தனைகளை யோசிக்க விடுறதுக்கு டைமே தரதில்லை, இடம் தரதில்லை. கரெக்டுங்களா? இதுதான் ஒரு மனிதனை அந்த நெகட்டிவான சூழ்ச்சி வலைக்குள்ளே எப்போவுமே வச்சிருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன் இதுதான். இதிலிருந்து டோட்டலாக நீங்கள் இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா எப்படி இருப்பீங்க அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒரு அசைக்க முடியாத மனிதனாக தான் இருப்பீங்க மனதளவில். நீங்கள் எதுக்குமே எதுக்குமே தடுமாற மாட்டீங்க. இப்போ உங்கள் கையில் அந்த ஒரு 10 ரூபா இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் உங்கள் வார்த்தைகளில் மிக தெளிவு இருக்கும். உங்கள் மனசில் ரொம்ப வைராக்கியம், ரொம்ப வலிமையான ஒரு எதிர்காலம் இருக்குன்றதை நீங்கள் முழுமையாக நம்பக்கூடிய நபராக இருப்பீங்க. நிஜமாக தான் சொல்கிறேன். இன்னைக்கு கையில் பணம் இல்லாமல் இருக்கலாம், இன்றைக்கி உங்களை சுற்றி 1008 பிரச்சனை இருக்கலாம், ஆனால் அப்படியே அடித்த ஆணி மாதிரி நின்று சொல்லுவீங்க, ஆணித்தனமாக சொல்லுவீங்க, என் லைஃப் மாறிட்டு இருக்கு, எனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, நான் அதை பற்றி நான் கவலையே படமாட்டேன், என்னுடைய எதிர்காலம் நல்லபடியாக இருக்குது, அதுக்கான தேடல் தான் இப்போ என் லைஃபு, நான் கண்டிப்பாக அந்த இடத்த அடைஞ்சிருவேன்ற சும்மா ஏதோ பேச்சுக்கு சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. நாடி நரம்புலாம் ஊறி போயிடும். இந்த பக்கம் பாசிட்டிவான வைப்ரேஷனுக்கு வந்துட்டா அவங்க அப்படியே எந்த இடம் எந்த சூழ்நிலை, ஒருவேளை அதுக்கப்புறம் தோல்வியே அடைஞ்சாலும் அந்த தோல்வியை கூட அவங்க தோல்வியாகவே பார்க்க மாட்டாங்க. இந்த இடத்துக்கு வந்துட்டா, இந்த பாசிட்டிவான வைப்ரேஷனுக்கு வந்துட்டா தோல்வி அடைஞ்சால் கூட தோல்வியாகவே பார்க்க மாட்டாங்க. அதை வந்து தனக்கான அனுபவமாக பயன்படுத்தி அப்படியே லிஃப்ட்டில் ஏறுற மாதிரி லைஃப்பில் சர்ருன்னு ஏறுவாங்க. அடுத்தடுத்து 2 மடங்கு 3 மடங்கு வெற்றின்னு சொல்லி அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ரூட்டு கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? இதுவும் இதை எல்லாமே நம்ம அனலைஸ் பண்ணணும் நம்ம லைஃப்பில்.
ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் சும்மா ஒரு சில விஷயங்கள் மட்டுமே நம்ம பார்த்து பார்த்து கேட்டு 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 அதுக்கு அடுத்து இருந்த நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்லாமல் விட்டுட்டாங்க. இதுதான் இப்போ நான் சொன்ன அந்த விஷயங்கள் தான். மன ரீதியாக நம்ம அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் மிகப்பெரிய வல்லுநர்கள் எல்லாமே சைக்காலஜிக்கலாக இந்த மாதிரி இந்த யூனிவர்ஸ் கனெக்ஷன், இந்த மாதிரி வைப்ரேஷன் இதுல எல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தவங்க. அதெல்லாம் நிறைய பேர் வெளியில், அது நிறைய புத்தகங்கள் படிக்கிறவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே. சரிங்களா? அப்போ இங்கே ஒரு நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம லைஃப்பில் வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரோம், மாதம் ஒரு சம்பளம் வருது, கல்யாணம் பண்ணிக்கிறோம், குழந்தை பெற்றுக்கிறோம், இவ்வளோதான் லைஃப்னு நம்ம நினைக்கிறோம். பட் ஆனால் இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே லைஃப்பில் ஒரு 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 5% தான். இந்த மீதி 95% இந்த உலகத்தில் நிறைய நல்லது கொட்டி கிடக்குது. நம்ம அடைய வேண்டிய இலக்கு இன்னும் நிறையா இருக்குது. அது தொழில் ரீதியாகவும் சரி, வாழ்க்கை ரீதியாகவும் சரி. ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க, குழந்தை பெற்றுட்டீங்க அப்படின்னா சரி ஓகே, கல்யாணம் பண்ணியாச்சு, குழந்தையும் பெற்றாச்சு, நம்ம வாழ்க்கைக்கான முக்கியமான விஷயங்கள்லாம் முடிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் தான் பெரிய பொறுப்பு உங்களுக்கு வருது. என்னன்னா, இனி உங்கள் லைஃப்பை இப்போ நீங்கள் உங்கள் லைஃபுக்கு தேவையான விஷயத்த முடிச்சாச்சு, இனி உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கான முடியாதவர்கள், எளியோர்கள், ஏழையாக இப்போ இந்த ரோட்டு ஓரத்தில் சாலை ஓரத்தில் முடியும், இனி அவங்க தான் அவங்களுக்கான எதிர்காலத்தை, அவங்களுக்கான நல்லதை பண்ணுறதுக்கான பொறுப்புகள் இன்னைக்கு நல்லதை அடைஞ்சவங்களுக்கான அவங்க பொறுப்புகளாக வந்து சேரும். இன்னைக்கு நீங்கள் லைஃப்பில் செட்டில் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்த பொறுப்பு என்னன்னா, ஆதரவற்றோர், முதியோர், சாலை ஓரத்தில் கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு நீங்கள் அடுத்த கடமை உங்களுக்கு அதுதான். அவங்களுக்கான உங்களால் முடிஞ்ச உதவி நம்ம பண்ணணும் கண்டிப்பாக. அதுக்கு நம்ம சம்பாதிக்கணும், அதுக்கு நம்ம பண்ணணும். இதுதான் நம்ம இந்த பிரபஞ்சத்தில் பிறந்ததற்கான ஒரு அர்த்தமான ஒரு விஷயம். இதுதான். சும்மா நம்ம சம்பாரித்தோம், நம்ம செட்டில் ஆனோம், நம்ம லைஃப் நம்ம நினச்ச மாதிரி இந்த யூனிவர்ஸு கனெக்ட் ஆகி நம்ம நல்ல இடத்த அடைஞ்சிட்டோம், அது இதெல்லாம் நான் சொல்கிறது எல்லாமே, நான் சொல்கிறதெல்லாம் ஓகே. ஆனால் நீங்களே அந்த கட்டத்துக்கு போயிடுவீங்க. நல்ல நிலைமை அடைஞ்சு நீங்கள் ஒரு லைஃப் செட்டில் ஆகி இந்த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சத்தின் சக்தியால் நீங்கள் நல்ல நிலைமை அடைஞ்சிட்டிங்கன்னா நீங்களே எல்லாருக்கும் உதவி பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. எல்லாருக்கும் இந்த நல்லது போய் சேரணும்னு நினைப்பீங்க. சும்மா இந்த மற்ற நேரங்களில் இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இருந்ததே ஒரு மைண்ட் செட்டு, நமக்கு தெரிஞ்சதை யாருக்கும் சொல்லக்கூடாதுப்பா, நம்ம மட்டும் நல்லா இருக்கணும்ப்பா, மற்றவங்களை விட நம்ம தான்ப்பா பெஸ்ட்டாக இருக்கணும், இந்த ரகசியத்தை யார்ட்டையும் சொல்லிடக்கூடாதுப்பா அப்படின்ற எண்ணமே உடஞ்சிரும். அந்த எண்ணமே வராது. எப்படி மாறிடுவீங்கன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க. எல்லாருக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லுவீங்க, எங்க இப்படி இருங்க, இப்படி யோசிங்க, இப்படி பண்ணுங்க, நல்லா இருங்க அப்படிம்பீங்க. யாரையுமே எதிரியாக பார்க்கவே மாட்டீங்க. இதுதான் உண்மை. எதிரியாக யாரையுமே பார்க்க மாட்டீங்க. ஏன்னா அது உங்களுக்கு மனதளவில் சிரிப்பு தான் வரும். யாரையாவது எதிரியாக நினைச்சா, மற்றவங்க உங்களை யாராவது எதிரியாக நினச்சா நீங்கள் சிரிச்சிருவீங்க. ஏன் சிரிச்சிருவீங்கன்னா, இங்கே இது முக்கியமே இல்லை. இங்கே யாரும் யாருக்கும் எதிரியும் இல்லை. இங்கே நேரத்தையும் காலத்தையும் இதுக்கெல்லாம் வீணாக்கவே கூடாது. ஆகவே ஐயா மிதுன ராசிக்கார நண்பர்களே, ஜோதிட ரீதியாகவும் தெரிஞ்சுக்கோங்க, பிரபஞ்சம் ரீதியாகவும் தெரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் அளவோடு பயன்படுத்துங்க. நல்ல நிலைமைக்கு வாங்க. நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனோட அசைக்க முடியாத பவர்ஃபுல்லான ஒரு மனிதனாக மாறுங்க. நல்லதை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய மனிதனாக இருங்க. எந்த நல்லது எங்கே ஒளிஞ்சிருந்தாலும் அது உங்களை தேடி வரணும். நீங்கள் ஒரு காந்தம்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் ஒரு மேக்னெட், நீங்கள் ஒரு காந்தம். இனிமேல் நீங்கள் மேக்னெட். காந்தம் என்ன பண்ணும்? இரும்பெல்லாம் ஈர்க்கும். அப்படியே இப்படி இரும்பு வந்து டப்பு டப்புன்னு ஒட்டும் காந்தத்திட்ட. காந்தம் எதுவுமே பண்ண தேவையில்ல, காந்தத்தை நோக்கி எல்லாமே வரும். அந்த மாதிரி தான் நீங்கள் இருக்கணும் இனிமேல். இனி நல்லது எல்லாம் உங்களை தேடி வரணும். அப்போ அந்த மேக்னெட்டில் ஏன் எல்லாமே அந்த காந்தத்தை நோக்கி வருதுன்னா, அந்த ஈர்ப்பு விசை, ஈர்ப்பு சக்தி, அதற்கான பவர் அந்த மேக்னெட்டில் இருக்குது. அந்த சக்தி இருக்கனால, ஈர்ப்பு சக்தி இருக்கனால அந்த எல்லா பொருளும் தேடி வருது. அதே தான் நம்ம லைஃப் கான்செப்டும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த தெளிவு எல்லாருக்குமே இருக்கணும். மனதளவுலையும் நம்ம தெளிவை கொண்டு வரணும், உடல் அளவுலையும் நம்ம முன்னேற்றத்தை பார்க்கணும். இனி தொட்டவையாவும் நல்லபடியாக அமைய வேண்டும். இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இறைவனுடைய அருளால், இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியால் இனி யாவும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.